Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே செந்தில் மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காரு. இந்த மீனா மட்டும் ராஜிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி டியூஷனுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணாமல் இருந்திருந்தா எங்கள் அப்பா அந்த எதிர் வீட்டுக்காரங்க முன்னாடி அவமானப்பட்டிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த மீனாவால் பெரிய பெரிய பிர பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இவ எதுக்கு தேவையில்லாமல் ராஜிக்கு உதவி செய்யணும்னு நினச்சா அப்படின்னு கோவத்தில் இருக்கும்போது அங்கே வராங்க மீனா. உடனே மீனாவை ரொம்ப திட்டுறாரு. நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா. அதுவும் ராஜி பிள்ளை ஏற்கனவே வீட்டுக்கு தெரியாமல் டியூஷன் எடுக்க போயிருக்குன்னு அப்பா கோவத்தில் இருந்தா நான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி இப்போ நீயும் அப்பா கிட்ட கெட்ட பேர் தானே வாங்கிட்டு இருக்க. நீ ஏன் இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்க? ராஜியும் நீயும் இப்படி சேர்ந்து செஞ்ச இந்த செயலால உன்னையும் அப்பா வேலைக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் நீ என்னதான் செய்வ அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே மீனாவும் நான் ஒன்றும் ராஜி மாதிரி கண்ணை கசக்கிக்கிட்டு அழுதுட்டு நிற்க மாட்டேங்க. மாமா என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் அப்படி அவர் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். எனக்கு கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சதே இப்படி நான் ஒரு நல்ல வேலை பார்க்கணும், கை நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆசையில தான். இங்கே வீட்டில் யாராவது நீ வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் நான் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியே ராஜி மாதிரி அழுதுட்டு இருக்க மாட்டேன். வேலைக்கு போக என்னை விடமாட்டாங்கன்னு தெரிஞ்சால் இந்த வீட்டிலேயே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா கோவமாக சொல்லிடுறாங்க. அப்புறம் மீனா செந்தில்கிட்ட, இப்படி எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பாவை பற்றியே யோசனை பண்ணி பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி கவர்மெண்ட் வேலைக்காக படிப்பீங்க? நீங்கள் எப்படி இங்கே பாஸ் ஆகி ஒரு வேலைக்காக வெளியில் போக முடியும்? கண்டிப்பாக நீங்கள் வேலை கிடைச்சாலும் போகவே முடியாது. ஏன்னா உங்கள் அப்பா பேச்சை மீறக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்கள் எப்படிங்க வெளியில் போய் வேலைக்கெலாம் செய்ய முடியும்? அதனால் கவர்மெண்ட் வேலைக்கு போவேன், எங்கள் அப்பா கிட்ட போட்ட சபதத்தை நிறைவேற்றுவேன்னு மனசில் இருக்க உங்கள் ஆசையெல்லாம் ஓரமாக தூக்கி வச்சுட்டு எப்பயும் போல் உங்கள் அப்பா பிள்ளையா அவர் சொல் சொல்கிறத மட்டும் கேளுங்க. ஏன்னா இங்கே வீட்டில் இருக்க எல்லாரும் பாண்டியன் மாமா பேச்சை மட்டும்தானே கேட்டு நடக்கணும். அப்படி ஏதாவது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டா உடனே இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணி இங்கே என் இஷ்டப்பட்ட பிரகாரம் இருந்தால் மட்டும் இந்த வீட்டில் இருங்க, என் பேச்சை கேட்க விருப்பப்படலைன்னா இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருங்கன்னு சொல்லிடுறாங்களே. உங்கள் யாருக்கும் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு வழியும் இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லாரும் எப்பயும் உங்கள் அப்பாவை சுற்றி இருக்கணும் தானே நினைப்பீங்க. அதனால் இனி என்னையோ என் குடும்பத்தையோ சேர்த்து வைக்க போகிறேன். அதுக்காக நான் எக்ஸாமில் பாஸ் ஆகி படித்து நல்ல கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன்னு என்கிட்ட இனி இதை பற்றி பேசவே பேசாதீங்க. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் படித்து முன்னேறி ஒரு நல்ல வேலைக்கு போகவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி நான் எல்லாருமே நாங்கள் நினைக்கிற எதையும் செய்யவும் முடியாது அப்படின்னு கோவமாக மீனா பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. மீனா பேசின பேச்செல்லாம் கேட்டு செந்தில் மனசு வேதனைப்படுறாரு. நான் எங்கள் அப்பா அவமானப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி இவகிட்ட பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா மீனா என்னவோ எனக்கு பொறுப்பே இல்லை, நான் படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு கண்டிப்பாக போகவே மாட்டேன் அப்படின்னு இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாளே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாரு செந்தில். இன்னொரு பக்கம் சக்திவேலும் முத்துவேலும் பழனியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த பழனி மட்டும் நம்ம கூட நம்ம வீட்டில் இருந்தால் அவனுக்கு நல்ல ஒரு பெரிய இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம கூட அவனை நல்லபடியாக வாழ வச்சுருப்போம். ஏதோ இந்த கோமதியும் பாண்டியனும் தான் முக்கியம்னு அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இம்புட்டு வருஷமாச்சு. அவனுக்கு அவங்க பொண்ணு பார்க்குற மாதிரியும் தெரியல, கல்யாணம் செஞ்சு வைக்கிற மாதிரியும் தெரியல.
இப்படி இருந்தும் அவன் அந்த வீட்டை விட்டு வரவே மாட்டேங்கிறானே அப்படின்னு இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அப்பத்தாவும், அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த வீட்டில் வந்து இருந்தா உங்கள் அண்ணனுங்க உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து வைப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அக்காவை பிரிஞ்சு என்னால் வர முடியாது, நான் இருந்தால் அங்கே பாண்டியன் மச்சான் வீட்டில் தான் இருப்பேன்னு அங்கே பழனி பழனி கராராக சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது நீங்கள் பொண்ணு பார்த்தா மட்டும் அவன் என்ன கட்டிக்கவா போகிறான், இந்த வீட்டுக்கு வரவே பயப்படுறான். ஏன்னா நீங்கள் அப்படிப்பட்ட வேலையை செய்கிறீங்க, வீட்டில் இருக்க எங்களுக்கே மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏனோ தானோன்னு ஏதோ நீங்கள் போடுற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்துகிட்ருக்கோம், நீங்கள் சொல்கிற பேச்சை மட்டும்தான் கேட்கணுன்னு என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பழனி அங்கே சந்தோஷமாக இருக்கான் போல், அதான் உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கே அவன் பயப்படுறான், அவன் அங்கேயே இருக்கட்டும், அங்கே இருக்கிறவங்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போத்தான் இங்கே பழனி எப்பயும் போல் கடைக்கு கிளம்பிட்டு இருக்க அந்த சமயம் மில்லுக்கு கிளம்புன சக்திவேல் பழனி வெளியில் வரதை பார்த்துட்டு, டே பழனி, எத்தனை காலம்தான் இந்த பாண்டியனோட கடையில் பொட்டலம் போட்டுக்கிட்டே இருப்ப, சொன்னாலும் புரிய மாட்டேங்கிற, பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்தேன்னா உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சு உனக்குன்னு ஒரு பிஸ்னஸையும் ஆரம்பிச்சு கொடுப்போம்ல, இதை எதை பற்றியுமே யோசிக்காம எத்தனை நாள் தான் இப்படி அங்கே எடுபடி வேலை பார்த்துக்கிட்டே இருப்ப, ஒழுங்கா நம்ம வீட்டுக்கு வந்து சேரு, எங்கள் கூட இருந்து எங்கள் பிஸ்னஸ்க்கு உறுதுணையாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு கடை ஆரம்பித்து கொடுக்க சொல்லி நீ கேட்டாலும் சரி, உனக்கு நான் எது வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். ஆனால் அங்கேயே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு சேவகம் பண்ணிகிட்டு இருக்காம ஒழுங்காக வாழ்க்கையை நடத்துறதுக்கு பாரு, உனக்குன்னு நாங்கள் அங்கே இங்கேன்னு பொண்ணு பார்த்து வச்சுருக்கோம், நீ எங்கள் கூட வந்துட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பழனி கிட்ட வந்து சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பழனி, எதுக்கு அங்கே வந்து நானும் அவங்கள மாதிரியே விழிப்பிதுங்கி போய் நிற்கிறதுக்கா, அங்கே இருக்கிறவங்களே உங்களால் சந்தோஷம் இல்லாமல் எங்கே போகிறது எங்கே நிம்மதி கிடைக்கும்னு பார்த்துட்ருக்காங்க, இதில் எனக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சு நல்ல வாழ்க்கையை வேற ஆரம்பித்து கொடுக்க போறியா, உன் மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் எப்போவோ போச்சு, எப்போ நீ எங்கள் அம்மாவை இங்கே எல்லாரும் முன்னாடி கூட்டி நிப்பாட்டி வெளியில் நிப்பாட்டி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினியோ அன்னைக்கே அண்ணன்கன்ற மரியாதை உன் மேலே கொஞ்சம் கூட இல்லாமல் போச்சு. என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லை அக்காவும் மச்சானும் என்னை நல்லாவே பார்த்துக்கிறாங்க, என் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு அவங்களும் ஆசைப்பட்டுட்டு தான் இருக்காங்க, என்ன சரியான சமயம் கைக்குடி வரமாட்டேங்குது, எனக்கு என்னென்ன செய்யணும்னு மச்சானுக்கும் அக்காவுக்கும் தெரியும், இதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லை, என்றைக்கும் உங்கள் வீடை தேடி உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பேன்னு மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. நான் எடுபுடி வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, மச்சான் அக்கா கூட இதே வீட்டில் இருந்துக்கிறேன், ஆனால் அங்கே வந்தேன்னா இருக்கிற சந்தோஷமும் எனக்கு இல்லாமல் போயிடும், வேண்டவே வேண்டாம், உங்களோட உறவே வேண்டாம். தன்னுடைய பொண்ணுக்குன்னு அண்ணி எவ்வளோ ஆசை ஆசையாக ராஜிக்கு நகையை கொடுத்து விட்டாங்க, அந்த நகையை கேட்டு என்ன பேச்சு பேசுனீங்க? என்னதான் உங்கள் பொண்ணு ராஜி பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அவளை மன்னிச்சு ஏற்றுக்க உங்களுக்கே மனசு இல்லை, பொண்ணு மேலேயே பாசம் இல்லாத நீங்களா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறீங்க? அதான் குமார் இருக்கான்ல, அவன் கல்யாணத்தை முதல்ல நடத்தி முடிங்க, அப்புறமா என்னை பற்றி யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடி அக்கா எனக்காகவும் மச்சான் எனக்காகவும் கண்டிப்பாக ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறாங்க. அப்பையும் நான் இங்கே தான் இருப்பேன், இவங்க கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க, என்னை பற்றிலாம் யாரும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. இங்கே பழனி இப்படி சொன்னதை கேட்டு சக்திவேல் ரொம்ப கோவமா, பார்த்தீங்களான்னு இந்த பழனி இப்படி எடுபுடி வேலை செஞ்சு அந்த கடையில் பொட்டலம் போட்டு அங்கே இங்கேன்னு டெலிவரி கொண்டு போய் கொடுத்து சம்பளம் இல்லாத வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போதே இவன் வாய் திமிரு எவ்வளோ பேசுகிறான் பார்த்தீங்களா, அண்ணன்ற மரியாதை கூட தரமாட்டேங்கிறான். இவனுக்கு இவனுக்கெல்லாம் நாம் எதுக்கு பொண்ணு பார்க்கணும்? அதான் அவனோட மச்சான் அந்த பாண்டியன் பொண்ணு பாப்பாராமே, அதையும் பார்க்க தானே போகிறோம். கடைசி வரைக்கும் கல்யாணம் முடிக்காம அவன் கடையிலே வேலை செஞ்சு அவனுக்கு எடுபுடி வேலை செஞ்சுக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்க போகிற பாரு. ஏன் அந்த பாண்டியன் அவன் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சானே, உன் வாழ்க்கையை பற்றி இன்னும் யோசிக்காம தானே இருக்கான். அதை கூட புரிஞ்சிக்காம இன்னும் அந்த கோமதிக்கும் பாண்டியனுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? என்னதான் இருந்தாலும் கடைசியில் அங்கே இங்கன்னு சுற்றி நீ எங்ககிட்ட தான் வந்து நிற்கணும், அப்போ நான் உன்னை கவனிச்சுக்கிறேன், என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு திட்டிட்டு அங்கேருந்து வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கு முத்துவேலும் அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்யட்டும், அவனுக்கு என்னைக்கு இஷ்டம் இருக்கோ நம்மளை பார்த்து வருவான், அது வரைக்கும் பழனியோட பேச்சையும் இல்லை பழனிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்ற பேச்சையும் நம்ம எடுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் சக்திவேலும் மில்ல பார்த்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பழனி அவங்க அண்ணன்க கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே அங்கே வாசல் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த பாண்டியனும் கோமதியும் கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. என் பசங்க கூட என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வைக்கல, அவனோட வாழ்க்கையை அவனே தேர்ந்தெடுத்துக்கிட்டான். ஆனால் பழனி இங்கே எங்களுக்கு கல்யாணம் முடிச்சதுலேருந்தே அக்காவும் மச்சானும் தான் முக்கியம்னு இந்த வீட்டில் வந்து இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் எங்களுக்கு துணையாக இருக்கானே தவிர்த்து, இங்கே கோமதி அழக்கூடாதுன்னு அவளோட அக்காவுக்கு துணையாக இருக்கானே தவிர்த்து ஒரு நாள் கூட என்னோட அண்ணன் இருக்காங்க அம்மா இருக்காங்கன்னு அந்த வீட்டுக்கு போகணும்னு பழனி ஆசைப்பட்டதே இல்லை. இந்த குடும்பத்து மேலே அவ்வளோ பற்றா இருக்கிறான் பழனி. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு இத்தனை நாள் எனக்கு தோணாமல் போச்சே. ஆனால் பழனிக்கு எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு எப்படியாவது நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு அவங்க அண்ணனையே எதிர்த்து எனக்குள்ள சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கான் அப்படின்னு மனசு வேதனைப்படுறாரு பாண்டியன். இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, உன் பசங்க இந்த கதிரா இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும் அவங்களோட வாழ்க்கை முக்கியம்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இத்தனை வருஷமாக உன் பையன் அப்படி எதையுமே செய்யாமல் நாம் ஒரு நல்ல முடிவு எடுப்போம், அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம்னு இத்தனை காலம் காத்துட்டு இருந்திருக்கான் பாரேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அண்ணன்களை விட நாம் ரெண்டு பேரும் தான் முக்கியம், இந்த வீட்டில் தான் இருப்பேன் அவங்களுக்கு துணையான்னு அவன் பேசின பேச்செல்லாம் கேட்டு எனக்கு அம்புட்டு சந்தோஷமாயிருச்சு. சீக்கிரமாகவே பழனிக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும். யாராவது கடையில் நிற்கிறான் அவனுக்கு பொண்ணெல்லாம் கிடைக்காதுன்னு சொன்னால் கூட உன் தம்பிக்கு புதுசாக கடையை வச்சு கொடுத்து எப்படியாவது அவனை நல்லா வளர வச்சு அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து இங்கே சரவணனுக்கு மயிலை எப்படி கல்யாணம் பண்ணி வச்சோமோ அதை விட ஆடம்பரமாக உங்கள் அண்ணனுங்க முன்னாடி பழனிக்கு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்கணுன்ற ஆசை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே கோமதியும், ஆமாங்க என் தம்பி பழனியோட குணம் அம்புட்டு நல்ல குணம், உங்களுக்கே தெரியுதுல்ல எங்கள் அண்ணன்கிட்ட எப்படி பேசுனான்னுட்டு, அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பாருங்களேன், எப்படி சரவணனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்காக அங்கிட்டு இங்கிட்டுன்னு தரகர்கிட்டலாம் சொல்லி வச்சிங்களோ அதே மாதிரி சொல்லி வைங்க, அவனுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அப்புறம் நாம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், பழனியும் சந்தோஷமா இருப்பான். எங்கள் அம்மாவுக்கும் இந்த ஆசை இருக்க தானே செய்யும், பழனிக்கு மட்டும் கல்யாணம் முடியாமல் இருக்குதேன்னு எங்கள் அம்மாவும் ரொம்ப வேதனைப்படுவாங்க. நாம மட்டும் கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதை விட பெரிய சந்தோஷம் எங்கள் அம்மாவுக்கு வேறு எதுவுமே இருக்காது.
எப்படியும் எங்கள் அண்ணனுங்க கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த குமாருக்கே இன்னும் கல்யாணம் ஒன்றும் ஃபிக்ஸ் ஆகலையே, அங்கே இங்கேன்னு பொண்ணு தேடி அலையிறாங்க, ஒன்றும் செட் ஆகலைல்ல, அதனால நாமளே இந்த விஷயத்த முடிச்சு வைப்போங்க அப்படின்னு சொல்ல கடைக்கு போன பாண்டியன் முதல் வேலையா அங்கே அவருக்கு தெரிஞ்ச எல்லா தரகரையுமே இங்கே கடைக்கு வர வைக்கிறாரு. கடைக்கு போன பாண்டியன் பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. எப்படியாவது பழனிக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், சீக்கிரமாவே கல்யாணம் செஞ்சு வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு கல்யாண புரோக்கர் எல்லாத்தையுமே கடைக்கு வர வைக்க இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க செந்திலா இருக்கட்டும், இங்கே குமரேசன் சித்தப்பாவா இருக்கட்டும், என்ன திடீர்னு பாண்டியன் எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி வர வைக்கிறானே, என்ன விசேஷம்னு தெரியலையே அப்படின்னு கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைக்கு வந்த கல்யாண தரகரும் பாண்டியன் கிட்ட, ஆமா பாண்டியா, என்ன மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? உங்கள் வீட்டில் மூணு பசங்க, மூணு பசங்களுக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டீங்க. இப்போ உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடணுமா, அவள் படிப்பை முடிச்சிட்டாளா என்ன அப்படின்னு கேள்வி கேட்க அதுக்கு உடனே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என் பொண்ணு இப்போ தான் காலேஜ் போயிருக்கா, அவள் இன்னும் காலேஜை முடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவள் மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுறா, அவள் ஒரு பெரிய பதவிக்கு போகணும்னு நானும் ஆசைப்பட்டுட்ருக்கேன். அதனால் என் பொண்ணு அரசிக்கு மாப்பிள்ளை தேடுறதுக்காக உங்களை யாரையும் நான் வர வைக்கல. என் பொண்டாட்டியோட தம்பி பழனியை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவனுக்கு இன்னுமே நான் கல்யாணத்தை பற்றி எதுவும் பேசவே இல்லை. ஆனால் அவனுக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக தேடுறதுக்காக தான் உங்கள் எல்லாரையும் வர வச்சேன். அவனுக்கும் சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சு வைக்கலான்னு நானும் என் பொண்டாட்டி கோமதியும் யோசனை பண்ணியிருக்கோம். அவன் சின்ன வயசுலேருந்தே என் கூட தான் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் என் கடையை பொறுப்பாக பார்த்துக்கிறதும் பழனி தான். அதனால அவனோட குணம் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு நல்ல குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா எனக்கும் கொஞ்சம் பொறுப்பு தீர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அங்கே வந்த தரகரும் அதெல்லாம் சரிதான், ஆனால் பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்பாங்களே, உங்கள் கடையில் தான் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னாலும் எம்புட்டு சம்பளம் தரீங்கன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ஒன்று சுய தொழில் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும், தனக்குன்னு ஒரு நல்ல சம்பளம் வேணும்னு சம்மந்த வீட்டுக்காரங்க எதிர்பார்ப்பாங்கல்ல, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு உடனே பாண்டியன், நீங்கள் ஒரு நல்ல பொண்ணாக சொல்லுங்கள், அவனுக்கு தனியாக ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுக்கவும் நான் தயாராக இருக்கேன். ஏன்னா என் மாப்பிள்ளைக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்ய முடியும், அவனுக்குன்னு வேறு யாரும் இல்லை, அவன் என்ன தான் நம்பி இருக்கான், அவனுக்கு ஒரு நல்லதை நான் தான் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப பொறுப்பாக பேசுறதெல்லாம் கேட்டு செந்தில் மட்டும் இல்லாமல் இங்கே குமரேசன் சித்தப்பான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே தரகரும் பாண்டியன் கிட்ட இங்கே பழனியோட கல்யாண விஷயத்தை பற்றி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பாண்டியன் கிட்ட கோமதி ரொம்ப ஆர்வமா, ஏங்க என் தம்பிக்கு கல்யாண விஷயத்தை பற்றி பேச சொன்னேன்ல, ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா இல்லை ஏதாவது பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, இரு கோமதி அவசரப்படாத, சரவணனுக்கே எத்தனை இடம் போயிருக்கோம், எத்தனை வரனை பார்த்தோம், கடைசியில் மயிலு தானே நம்மளுக்கு மருமகளாக வரணும்னு இருந்தது. அதே மாதிரி பழனிக்கு ஏற்ற ஜோடி எங்கே இருக்கோ தெரியலையே, நம்மளுக்கு ஏற்ற நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு பொண்ணு கிடைச்ச உடனே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உன் தம்பி பழனி நம்ம கடையில் வேலை பார்க்கறதுனால அவன் வெறும் வேலை செஞ்சிட்டு இருக்கான், சம்பளம்னு எதுவும் இல்லைன்னு அப்படி அக்கம் பக்கத்தில் எல்லாரும் பேசிக்கிறாங்க போல.
அதனால தான் பொண்ணு கிடைக்க கஷ்டம்னு சொன்னாங்க. ஆனால் கவலைப்படாத கோமதி, அவன் எனக்கு செஞ்ச உதவிக்கும் உனக்காக இந்த வீட்டில் இத்தனை வருஷமாக இருந்து அவன் அம்மா மேலேயோ அண்ணன்க மேலேயோ பாசம் வைக்காம நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே இவ்வளோ பாசமாக பொறுப்பாக நடந்துக்கிற உன் தம்பிக்கு எப்படி நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கூட அவனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணத்தை முடிச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படி அவங்க என் தம்பிக்கும் எங்கள் அண்ணன்க முன்னாடி நல்ல அழகாக ஆடம்பரமாக கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பழனியோட கல்யாண விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயிலும் சரவணனும் ஊருக்கு வந்த உடனே இந்த விஷயத்த ரொம்ப சந்தோஷமாக பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டு சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சூப்பர்ப்பா, மாமாவுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன். ஏன்னா பாவம் நானும் மாமாவும் மாடியில் படுத்துக்கிட்டே பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் மாமா தனியாகவே அங்கே இருக்கார். அவருக்கும் ஒரு கல்யாணம் ஆனால் நல்லா தானே நல்லா தானேப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வீட்டில் உள்ள எல்லாருமே அப்போ பழனி மாமாவுக்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க போகுது, சூப்பர் தான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த சமயம் பழனியோட கல்யாண விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக இங்கே ஏற்கனவே பாண்டியன் சொல்லி வச்ச அந்த கல்யாண தரகர் வீட்டுக்கே வராரு. வீட்டுக்கு வந்த தரகரும் நிறைய பொண்ணுங்களோட ஃபோட்டோஸை பற்றி ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சு ஒவ்வொரு பொண்ணோட விவரம் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்னென்னா, இங்கே உங்களோட மாப்பிள்ளைக்குன்னு சொந்தமாக ஒரு தொழில் இல்லை, நல்ல ஒரு வருமானமும் இல்லை, அதனால் கல்யாணத்தை பற்றி யோசிக்கவே கொஞ்சம் தயங்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பாண்டியன் என்ன பண்ண அப்படின்னு யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பழனிக்கு என் கடையில் நின்று வியாபாரம் பார்த்த அனுபவமும் இருக்குது, அவன் நல்லா பொறுப்பாகவும் இருப்பான், பேசாமல் அவனுக்கு ஒரு கடையை ஆரம்பித்து கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அங்கே தரகர்கிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, பழனி ஒரு கடைக்கே ஓனராக போகிறான். என் கடைக்கு பக்கத்துலேயே பழனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல கடையை ஆரம்பித்து கொடுக்குறேன். கடையோட ஓனருக்கு தான் பொண்ணு தேடுறாங்க அப்படின்னு சொல்லி தேடுங்க, நிறைய சம்மந்தம் வர நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே செந்திலும் நல்லா சொன்னீங்கப்பா, மாமா எத்தனை வருஷம் நம்ம குடும்பத்துக்காக கடையில் இங்கே சம்பளம்னு வாங்காமல் உழைச்சிட்டு இருந்திருக்காரு, அவருக்கு நீங்கள் இப்படி செய்யணும்னு நினைக்கிறதுல எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது மயிலுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோவம் வருது. என்னது இது, வீட்டில் இத்தனை பசங்க இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே கோமதி அத்தையோட தம்பிக்கு போய் கடை வச்சு கொடுக்குறதா, இதெல்லாம் அவசியமா மாமாவுக்கு? இந்த கதிர் தம்பி பெருசாக வேலைக்குன்னு போய் ஒழுங்காக சம்பாதிக்கிறது இல்லை, ஏதோ கம்மியான சம்பளம் தான் கிடைக்குது. இதில் செந்தில் தம்பியும் கடையில் நிற்கிறதுனால அவருக்கு சம்பளம் சுத்தமாக வரதில்லை. பழனி சித்தப்பாவும் அப்படிதான் கடையில் எடுபடி வேலை பார்க்குறாரு, அவருக்கும் சம்பளம்னு எதுவுமே மாமா தரதில்லை. அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்காரரும் பாண்டியன் மாமாவும் தான் நல்லா வேலை செய்கிறாங்க, அதிகமாக சம்பாதிக்கிறாங்க இந்த வீட்டில். ஆனால் பழனி சித்தப்பாவுக்கு கடை வச்சு கொடுக்கலான்னு அதை எப்படி பாண்டியன் மாமா மட்டும் முடிவெடுக்கலாம் எங்ககிட்டலாம் கேட்காம அப்படின்னு மயிலு எப்போ பார்த்தாலும் தன்னை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்க யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, யாருக்கும் பாண்டியன் பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க உடனே இங்கே செந்திலும் அப்போ நம்ம மாமாவும் சீக்கிரமாகவே ஒரு கடையோட ஓனராக போறாரா அப்படின்னு கேட்டு சந்தோஷப்பட, அதுக்கு உடனே இங்கே சரவணனும் அப்பா நானும் கண்டிப்பாக மாமாவோட புது கடைக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேன், அதான் எனக்கும் இப்போ சம்பளம் கொஞ்சம் அதிகமாக இருக்குப்பா, என் சம்பள பணம் மொத்தத்தையும் கொடுத்துட்றேன், நீங்கள் மாமாவுக்கு சீக்கிரமாக ஒரு கடையை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, என்னது இது, நான் ஏதோ பணத்தை சேர்த்து வைக்கணும்னு காசு கேட்டால் கூட தரமாட்டேன்னு சொல்கிற என் வீட்டுக்காரரு இப்போ அவரோட மாமாக்குன்னு சொன்ன உடனே ஏதோ போனஸ் பணம் வருது, அது மட்டும் இல்லாமல் சம்பளத்தை அதிகரிச்சிருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னார். போனஸ் வருதே அதெல்லாம் நாம் எடுத்துக்கலான்னு பார்த்தா எல்லா பணத்தையும் இங்கே மறுபடியும் இங்கே பாண்டியன் மாமா கிட்ட தான் கொடுக்க போறாரா? நல்லதா போச்சு. அப்போ என் வீட்டுக்காரரோட சம்பள பணம்னு எதுவுமே என் கைக்கு வந்து சேராது போலையே அப்படின்னு மயில் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா மற்றவங்க யாரும் உதவி செய்கிறேன்னு சொல்லாதப்ப என் வீட்டுக்காரர் மட்டும் எதுக்காக இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப கடுப்பாகிறாங்க. இந்த வீட்டில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. என் மனசில் என்ன இருக்குன்னு யாரும் கேட்கவும் மாட்டாங்க, என்னை புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை. ஆனால் இதே கதிர்க்கா இருக்கட்டும், செந்தில்கா இருக்கட்டும், பழைய சித்தப்பாவுக்கா இருக்கட்டும், என் வீட்டுக்காரர் ஓடி ஓடி போய் உதவி செய்யணும்னு பார்ப்பாரு. இது இன்னும் எத்தனை நாளைக்கு நடக்க போகுதுன்னு பார்க்க தானே போகிறேன். கண்டிப்பாக என் வீட்டுக்காரரோட சம்பள பணமாக இருக்கட்டும், போனஸ் பணமாக இருக்கட்டும், எதுவுமே பாண்டியன் மாமா கிட்ட போகவே கூடாது, எல்லாமே எனக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு ரூமுக்கு போகிறாங்க. என் வீட்டுக்காரர் இன்னைக்கு வரட்டும், அவருக்கு இருக்கு அப்படின்னு ரொம்ப கோவமாக இருக்காங்க சரவணன் மேலே. இங்கே சரவணன் இந்த சந்தோஷமான விஷயத்த பாண்டியன் சொன்னதால் ரூமுக்கு ரொம்ப சந்தோஷமாக போக மயிலு ரொம்ப கோவமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு சரவணன் அதை எதையுமே கண்டுக்காம, மயிலு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, பாவம் என் மாமாவுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலேன்னு இத்தனை நாள் நானே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கல்யாணமான அடுத்த நாலஞ்சு மாதத்துலேயே எங்கள் மாமாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடை பண்ணுறாங்களே எங்கள் அப்பா. அது மட்டும் இல்லாமல் என் மாமாவும் இப்போ ஒரு கடையோட ஓனராக போகிறாரு. அதுக்கு அப்பா எல்லா ஏற்பாடையும் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நானும் இந்த வீட்டோட ஒரு மூத்த பையனை உதவி செஞ்சே ஆகணும். ஏன்னா எங்கள் மாமா எனக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்காரு தெரியுமா? சின்ன வயசுலேருந்தே எனக்கு என் பழனி மாமானா அம்புட்டு பிடிக்கும். இத்தனை நாள் வரைக்கும் எங்களுக்காகவே வாழ்ந்துட்டுருக்காரு. அவருக்காக நான் உதவி செய்ய வேண்டாமா? மாமா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசிட்டு இருக்க உடனே மயிலு தன்னுடைய கோவத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்க மயிலு சரவணன் கிட்ட, போதும் நிறுத்துங்குங்க, எப்ப பார்த்தாலும் என் அண்ணன் தம்பிங்க தான் முக்கியம், என் மாமா தான் முக்கியம்னு உங்க குடும்ப பக்கமே தான் நிக்கிறீங்க. என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? அங்கே வெளியூருக்கு சுற்றி பார்க்க போனோமே, உங்ககிட்ட என்னங்க சொன்னேன்? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனி நம்ம எதிர்காலத்தை பற்றி யோசிக்கணும்னா உங்கள் சம்பள பணத்தெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட கொடுக்கக்கூடாது, மொத்த பணத்தையும் என்கிட்ட கொடுங்க. பாண்டியன் மாமாக்கு தர வேண்டிய பணத்தை நானே தந்துக்கிறேன்னு சொன்னேன்ல. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இப்போ உங்கள் மாமாவுக்கு கல்யாணம், அவருக்கு புதுசாக கடை வைக்க போகிறோன்னு உங்கள் அப்பா சொன்ன உடனே எவ்வளோ ஆசாசையாக இருந்த என் மனசை நோக்கடிக்கிற மாதிரியும் என் மனசை வேதனைப்படுத்துகிற மாதிரியும் நீங்கள் ஒரு முடிவெடுப்பீங்க. மொத்த பணத்தையும் கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுப்பேன்னு எப்படிங்க பேசுவீங்க? அப்போ என் மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? என் பேச்சை நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா? அப்போ உங்கள் சம்பள பணம் என்றைக்கும் என் கைக்கு வரவே வராது, அதுதானே? எப்போ பார்த்தாலும் உங்கள் குடும்பத்தை பற்றியே தான் யோசனை பண்ணுவீங்களா அப்படின்னு மயில் ரொம்ப சந்தோஷமாக ரூமுக்கு வந்த சரவணன் கிட்ட பெரிய பிரச்சனையை பண்ண உடனே சரவணனும், என்ன மயில் அங்கே வெளியூருக்கு போனப்போ தான் அடிக்கடி என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் சம்பளத்தை கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், எதிர்காலத்தை பற்றி கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனாலும் நம்மளுக்கு இன்னும் குழந்தையும் வரல, நம்மளுக்கு கல்யாணமாகி இன்னும் பத்து பதினஞ்சு வருஷமும் ஆகலை. ஏன் எங்கள் மாமாவுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ண போகிறாங்க, அந்த சந்தோஷத்தில் பணத்தெல்லாம் பற்றியமா நான் யோசிக்க முடியும்? எங்கள் அப்பா மட்டும் எப்படி அம்புட்டு பணமும் போட்டு கடையெல்லாம் வச்சு கொடுக்க முடியும்? இந்த வீட்டோட முதல் பையனாக இருந்து பொறுப்பாக நான் நடந்துக்கணும் தான் மொத்த சம்பளத்தையும் வரக்கூடிய போனஸ் பணத்தையும் தரேன்னு சொல்லியிருக்கேன். நீ என்னமோ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியே. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன். யாருக்கு என்ன செய்யணும், யாருக்கு எம்புட்டு பணம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். இது என்னோட சம்பாத்தியம். உனக்கு எப்போ பணம் கொடுக்கணும்னு எனக்கு தோணுதோ அப்போ கொடுக்குறேன். அது வரைக்கும் வாயை திறந்து இந்த விஷயத்தை பற்றி நீ பேசவே கூடாது, இந்த விஷயத்தில் நீ தலையிடவும் கூடாது. என்ன கேள்வி கேட்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் அதிகாரம் பண்ணுற உரிமை உனக்கு இல்லவே இல்லை. பாசத்தால் என்கிட்ட பேசுனா பேசு, இப்படியெல்லாம் பேசுறதா இருந்தால் நான் உன் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு கோவமாக சரவணன் சொல்லிடுறாரு. இப்படி சரவணன் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே மயிலு கேட்ட உடனே ரொம்ப கோவமாக பதில் பேச மயிலு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் நினச்சதும் நடக்க போகிறதில்ல, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது எதுவுமே இந்த வீட்டில் நடக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மயிலு யோசிக்கிறாங்க, நாம் சரவணன் மாமா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசினா சரிப்பட்டு வரவே வராது, நேராக போய் இந்த விஷயத்தை பற்றி பாண்டியன் மாமா கிட்டே சொல்லிட வேண்டியதான். இனி சம்பள பணம் எல்லாம் என்கிட்ட தான் இருக்கணும், பாண்டியன் மாமாக்கும் போகக்கூடாது, இந்த வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கும் இங்கே என் வீட்டுக்காரரோட சம்பள பணம் போகவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்த மயில் இந்த விஷயத்த பாண்டியன் கிட்டேயும் கோமதி கிட்டேயும் சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே தரகர் கொடுத்த எல்லா ஃபோட்டோஸையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு இருக்காரு பாண்டியன். இங்கே பழனிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அக்காவும் மச்சானும் எனக்காக எப்படி சீக்கிரமாக பொண்ணு பார்ப்பாங்க, எனக்குன்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கொடுத்த எல்லா ஃபோட்டோஸையும் பார்த்து ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு இருக்காரு பழனி. இங்கே கோமதி பழனிக்கிட்ட, டே பழனி, உனக்காக மாமா கஷ்டப்பட்டு அங்கே தரகரை வர வச்சு பொண்ணு ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இதில் எந்த பொண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, அவங்க வீட்டில் போய் பேசி சீக்கிரமாகவே உனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு பேசி வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இங்கே இருக்கும்போது உடனே அரசியும், மாமாவுக்கு ஏற்ற ஜோடி இவங்க தான், மாமா இவங்கள உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த ஃபோட்டோஸை பார்த்து யார் நல்லா இருக்காங்க, என் யாருக்கு பழனி வந்து செட் ஆவாங்க, சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே மயில் ஓரமாக நின்றுக்கிட்டு எதுலேயுமே கலந்துக்காங்கம ரொம்ப கோவமாகவே பார்த்துட்டு இருக்கும்போது உடனே பாண்டியன், ஏன்பா மயில், இந்த வீட்டோட மூத்த மருமக, பொறுப்பான மருமகளும், நாங்கள் எல்லாரும் பேசி சந்தோஷமாக இங்கே கல்யாண விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீ மட்டும் ஏன்பா தள்ளி நிற்கிற, இங்கே வாப்பா வந்து ஃபோட்டோவெல்லாம் பாருப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணன், வேண்டாம்ப்பா அவள் தள்ளி நிற்கிறது தான் நல்லது, ரொம்ப கிட்ட சேர்த்தா அப்புறம் அவளால் நம்மளுக்கு பிரச்சனை மட்டும்தான் வரும், மயிலு நீ பேசாமல் கிச்சனில் வேலையை பாரு, இந்த விஷயத்துல நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு இங்கே சரவணன் சொல்ல, இதை கேட்ட கோமதி, ஏன்டா மயில் எதுக்கு தள்ளி நிற்க சொல்கிற, அவளும் இந்த வீட்டோட மருமக தான், அவளுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, வா மயிலு வந்து பாரு இது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே போன மயிலு ரொம்ப கோவமா, இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எனக்கு இஷ்டமும் இல்லை, அதனால தான் ஓரமாக ஒதுங்கி நின்னேன், ஆனாலும் பாண்டியன் மாமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியனும், என்ன மயிலு ஒரு மாதிரி பேசுறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மயிலு ரொம்ப கோவமா பாண்டியன் கிட்ட, நீங்கள் செய்கிறது எல்லாம் நல்லா இருக்கா மாமா? கொஞ்சமாவது யோசனை பண்ணி தான் பேசுகிறீங்களா? நீங்கள் பேசுகிற எதுவும் சரியில்லை, நீங்கள் எடுத்த முடிவும் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, எதை பற்றி பேசுகிறா இந்த மயிலு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க எல்லாருமே, மயிலக்கா இப்படி பேச மாட்டாங்க, இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறாங்களே, அதுவும் பாண்டியன் மாமா கிட்டேயே இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது அங்கே சந்தோஷமாக இருந்த பாண்டியனோட முகம்லாம் மாறுது. என்ன மயிலு இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு கேட்க, வேற என்ன, உங்கள் மச்சானுக்கு நீங்கள் பொண்ணு பார்க்குறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் புதுசாக பெரிய கடையை வந்து திறந்து வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது எல்லாமே சரிதான். ஆனாலும் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் உங்கள் பசங்களுக்காக மட்டும்தானே. அப்படி இருக்கும்போது இது எதுக்கு வீண் செலவு? கோமதி அத்தையோட தம்பி சரியாக படிக்காதவர், உங்கள் கடையில் இம்புட்டு வருஷமாக வேலை பார்க்குறாரு, இப்போ வரைக்கும் அவரை திட்டிகிட்டு இருக்கீங்க, சரியாக வேலை பார்க்கல, கணக்கு வழக்க ஒழுங்காக பார்க்கல, டெலிவரி கொண்டு போய் சரியாக தரலன்னு பழனி சித்தப்பாவை திட்டிக்கிட்டே தானே இருக்கீங்க. அவருக்குன்னு ஒரு கடையை வச்சு கொடுத்தா அவர் என்ன சரி வர அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டு போயிடுவாரா? அவரால் அந்த ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு உங்களோட துணை இல்லாமல் ஒரு பிஸ்னஸை நடத்தக்கூட அளவுக்கு அவர் என்ன பெரிய புத்திசாலியா? அவருக்கு கடையெல்லாம் ஒன்றும் வச்சு கொடுக்க வேண்டாம். ஏதோ பொண்ணு பார்க்குறீங்கன்னா கம்மி செலவில் அவருக்கு ஏதோ கோயிலில் வச்சு கல்யாணத்தை முடிச்சு விடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஏதோ ஆடம்பரமாக அவருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, பெரிய கடையெல்லாம் திறந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இம்புட்டு பணத்துக்கு நாம் எங்கே போகிறது? என் வீட்டுக்காரர் என்னடானா அவருக்குன்னு போனஸ் பணம் வருது, சம்பளமும் அதிகமாக கொடுக்க போகிறாங்கன்னு சந்தோஷமாக என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பணம்லாம் எனக்கு வரப்போகுதுன்னு பார்த்தேன். இப்போ நீங்கள் பழனி சித்தப்பாவோட கல்யாணத்தை பற்றி பேசின உடனே அந்த பணம் எல்லாமே உங்ககிட்ட தான் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்கள் மச்சானுக்கோ இல்லை உங்கள் மாப்பிள்ளைக்கோ நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா உங்கள் செலவில் பண்ணுங்கள், உங்கள் செலவில் கடையை ஆரம்பித்து கொடுங்க, இதை நான் கேட்க போகிறதே இல்லை. ஆனால் என் வீட்டுக்காரருடைய பணத்தை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எதிர்காலத்தை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டாமா? பணத்தெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டாமா? என் அம்புட்டு பணத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டா நாங்கள் பணத்தேவன் வரும்போது உங்ககிட்டயா கையேந்தி நிற்க முடியும் அப்படின்னு மயிலு தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்லி கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எதையுமே எதிர்பார்க்காத பாண்டியன் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மயிலு ரொம்ப பொறுப்பான புள்ள, வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே நல்லா பொறுப்பாக பார்த்துப்பா, நான் சொல்ல வர எல்லாத்தையுமே நல்லா தெளிவாக புரிஞ்சுப்பான்னு பார்த்தேன். இங்கே பழனிக்கு எங்களால் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கக்கூடாதுன்னு இவன் நினைக்கிறாளே அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்பா மயிலு பணப்பிரச்சனையாப்பா உனக்கு பெருசாக இருக்குது? இங்கே பழனி சின்ன வயசுலேருந்தே என் கடையில் வேலை பார்க்குறான், அவனுக்குன்னு ஒரு நல்லதை நான் செய்யக்கூடாதா? எனக்கு உதவி செய்யாத என் பசங்களே நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது பழனிக்கு நான் செய்யாமல் வேற யாருப்பா செஞ்சு வைப்பா? அவனும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, அதுக்குன்னு உங்கள் சம்பாத்தியத்தையும் கொடுப்பீங்க, என் வீட்டுக்காரரோட சம்பாத்தியம் மொத்தத்தையும் அவரோட நல்லதுக்கு செய்கிறதுக்காக வாங்கிக்கிட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது பணத்துக்கு? மற்றவங்க ரெண்டு பசங்களும் ஒழுங்காக சம்பாதிக்கிறது இல்லை, இந்த வீட்டிலையே கை நிறைய சம்பாதிக்கிறது என்னோட புருஷன் மட்டும்தான், அவருக்குன்னு இப்போ தான் போனஸ் வந்திருக்கு, அது மொத்தமும் உங்ககிட்டயே கொடுத்தாச்சுன்னா நாங்கள் எங்கே போகிறது? நீங்கள் பழனி சித்தப்பாவுக்கு கடை ஆரம்பித்து கொடுக்கவும் வேண்டாம், அப்படி அவர் பெரிய கடையோட ஓனராக இருந்தால் தான் பொண்ணு கிடைக்கும்னா அவருக்கு அப்படிப்பட்ட கல்யாணமும் வேண்டாம் அப்படின்னு மயிலு சொன்னது மட்டும் இல்லாமல், நீங்கள் ரெண்டு பேருமே பெரிய இளிச்சவாயன்களாக இருக்கீங்க, அதனால தான் வீட்டில் உள்ள எல்லாரும் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
யாரும் சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க, உங்கள் பணத்தை மட்டுமே வாங்கி வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்ல இதை எதிர்பார்க்காத பாண்டியன் ரொம்ப கோபமாயிடுறாரு. இங்கே மயில பலார் பலார் பலார்னு வைக்கிறாரு. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டு என்ன பேச்சு பேசுகிற, இந்த வீட்டோட மருமகளாக இருக்கியேன்னு நான் உன்னை சும்மா விடுறேன், அவ்வளவுதான். ஓவராக பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு உங்கள் அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவேன். என்ன நானும் பொறுமையாக நீ நல்ல பொறுப்பான மருமகன் நினச்சிக்கிட்டு பொறுமையாக பொறுமையாக போயிட்டுருக்கேன், இப்படியெல்லாமா பேசுவேன்? நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்படும் போது நீ மட்டும் பணம் தான் முக்கியம், அந்த பணத்தை என்னோட மாப்பிள்ளைக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்குது? உன் பணத்தையும் இல்லை உங்கள் அப்பா அம்மா பணத்தையுமா நான் வாங்கி என்னோட மாப்பிள்ளைக்கு செலவு பண்ண போகிறேன்? அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டேன். இதுக்கு இடையில யார் வந்தாலும் அவங்கள நான் சும்மா விட போகிறதே கிடையாது. உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிரு. எங்கள் வீட்டில் சீக்கிரமாகவே பழனி மூலமாக ஒரு நல்ல விசேஷம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமாக இருக்கும்போது கூட அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க விடாமல் இப்படி தேவையில்லாத பேச்செல்லாம் பேசி எங்களெல்லாம் மனசு வேதனைப்படுத்துகிற நீ எல்லாம் ஒரு மருமகளா? உன்னை போய் நம்பின பாரு, என்ன சொல்லணும். உன்னை நம்பினதுக்கு இங்கே ராஜுவும் மீனாவும் எவ்வளவோ மேல். யார் மனசையும் அவங்க வந்து வேதனைப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் பண ஆசையில் இப்படியெல்லாம் பேசுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல உள்ளே போ, இப்படி தேவையில்லாமல் இங்கே பணத்தை செலவு பண்ணக்கூடாது, என் வீட்டுக்காரரோட சம்பள பணத்தை நீங்கள் வாங்கவே கூடாதுன்னு ரொம்ப உரிமை கொண்டாடிட்டு இருந்தேன்னா இந்த உரமும் இல்லாமல் போயிடும், உனக்கு உரிமை இல்லாமல் போயிடும் அப்படின்னு பாண்டியன் கோவமாக சொல்லிடுறாரு. பாண்டியன் பேசினது மட்டும் இல்லாமல் மயிலை வெளுத்து வாங்க மயிலு எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமையில் எனக்கு தோணுனதை நான் சொன்னால் இங்கே யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே. எப்பயுமே என் வீட்டுக்காரர் எனக்காக சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாண்டியன் மாமா நான் பேசுகிற எதையுமே மீற மாட்டார், நான் சொன்னதெல்லாம் சரின்னு சொல்வாருன்னு பார்த்தேன். ஆனால் இங்கே பழனி சித்தப்பாவோட கல்யாணத்தில் என் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுலேயும் பாண்டியன் மாமா எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கி என்னை அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு தலை குனிஞ்சு அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சரவணன், இந்த மயிலுக்கு அப்பா செஞ்சது தான் சரி, இவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அப்பா இப்படி பதில் பேசி வெளுத்து வாங்கினாதான் அவளுக்கும் குடும்பத்தை பற்றி புரியும் அப்படின்னு நினைக்கிறாரு.